தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் நாளை முதல் தொடங்கவுள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனையடுத்து அனைத்து கட்சிகளும் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவித்து வருகின்றன. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. சனி ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து வரும் 26ஆம் தேதி வரை வேட்புமனு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தல் பாதுகாப்பு தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், தமிழக DGP TK Rajendran உட்பட காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை நடத்தினார். சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தமிழகத்தில் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டுள்ள 7316 வாக்குச்சாவடிகளில் என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது, வாக்குப்பதிவின் போது எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் நேராமல் தேர்தலை அமைதியாக நடத்துவது தொடர்பாகவும் விரிவான ஆலோசனை செய்யப்பட்டது. அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் ஒரு பொது பார்வையாளர்கள் நியமிக்கப்படுவார் எனவும் வரும் 26ஆம் தேதி தமிழகத்திற்கு வருகை தருவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் செலவின பார்வையாளர்கள் நாளை வருவார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ஸ் எல்லாம் இப்போ நாளைக்கு வருவாங்க. 19/3லேருந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்லாம் வருவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம இது எஸ்எஸ்டி எஃப்எஸ்டி அதெல்லாம் போட்டிருக்கோம். இனிமேலே அவங்கெல்லாம் அது கண்காணிப்பாங்க. அதே மாதிரி ஜென்ரல் அப்சர்வர்ஸ் எல்லாம் last date for filing of nomination 26/3 அன்னைக்கு வருவாங்க. இது எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம டிஇஓஸ் எஸ்பிஸ் எல்லாம் கிட்டே கொடுத்துருக்கோம். அவங்கக்கிட்டே மியூச்சுவல் கோஆர்டினேஷன் பண்ணிவிட்டு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்ட பின்பு தமிழகத்தில் நடத்தப்பட்ட வாகன சோதனைகளில் உரிய ஆவணங்களின்றி எடுத்துவரப்பட்ட 6,77,00,000 ரூபாயை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளதாகவும் 1,48,206 சுவர் விளம்பரங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அசம்பாவித சம்பவங்களை தடுக்க 6,228 பேர் பிணையில் வர முடியாத வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் 2,111 பேரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சின்னம் ஒதுக்குவது குறித்து தலைமை தேர்தல் ஆணையம்தான் முடிவு செய்யும் என குறிப்பிட்ட சத்யபிரதா சாஹூ, விசாரணை கைதிகள் வாக்களிக்க உரிமை உள்ளது எனவும் தண்டனை பெற்ற கைதிகளுக்கு அது பொருந்தாது எனவும் தெரிவித்தார்.
அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நேர் தான். ஏதோ சின்ன சம்மந்தப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட இருந்தால் எலெக்ஷன் கமிஷன் தான் அதில் நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ அது டைம்க்கு இது ஒரு within a time as per the requirement of the law அதெல்லாம் எல்லா இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பண்ணுவாங்க.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவோர் தங்கள் வேட்பு மனுக்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும், சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுவோர் கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. வேட்பாளர்களுடன் 4 பேர் வரை மட்டுமே வர அனுமதி என்று கூறியுள்ள தேர்தல் ஆணையம் அவர்களின் ஆதரவாளர்கள் வரும் வாகனங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள 91 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. இதனையொட்டி தேர்தல் நடவடிக்கைகளை தலைமை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. Manikandan, News 7 Tamil, Chennai.